பொன்னேரியில் சங்கட சதுர்த்தி வழிபாடு, அமைச்சர் எல் முருகன் பங்கேற்பு. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே மேட்டுப்பாளையம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ விநாயகர் ஆலயத்தில் சங்கட சதுர்த்தியை முன்னிட்டு ஒன்றிய இணை அமைச்சர் எல் முருகன் வழிபாடு செய்தார். ஆலய நிர்வாகம் சார்பில் மாலை அணிவித்து பிரசாதம் வழங்கப்பட்டது. பின்னர் அங்குள்ள தனியார் நொறுக்கு தீனி கடையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். அமைச்சர் எல் முருகன் நொறுக்கு தீனி தயாரிப்பு இயந்திரங்களை தொடங்கி வைத்து உற்பத்தி முறைகள் குறித்து கேட்டறிந்தார். இதற்கிடையில் அங்கு வந்த மாணவர்கள் மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடாவின் பிறந்தநாளை தேசிய நன்கொடை தினமாக அறிவிக்க கோரிக்கை வைத்தனர். செய்தியாளர்கள் கேள்வி எழுப்ப முயன்றபோது பேட்டி கொடுக்கும் திட்டம் இல்லை என கூறி அமைச்சர் புறப்பட்டு சென்றார்.
பாரத் மாதா கே, பாரத் மாதா கே, பாரத் மாதா கே.
இது என்ன பண்ண போறீங்க?
சார், இங்க மிஷின் இருக்கு சார் பக்கத்துல.
இது
சார், இங்க பக்கத்துல மிஷின் இருக்கு சார்.
இது சும்மா ஆபீஸ் மாதிரியா?
ஆபீஸ்.
ஒரு விளக்கு ஏத்துட்டோம்.
ஒரு மச்சரிங்க பாரு.
ஆன் ஆயிடுச்சா?
அந்த ஒரு சார், டூ டூ செகண்ட்ஸ் ஆகும்.
டூ செகண்ட் ஆகும்.
இப்போதான்.
மேனுஃபேக்சரிங்.
Packing machine.
இது வந்து பிளைன் கவர் இருக்கு, பிராண்டிங் கவர்.
இந்திய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க முதல் கோரிக்கையாகவும், இரண்டாவது கோரிக்கை ரத்தன் டாடா பிறந்த நாளை முன்னிட்டு தேசிய நன்கொடை தினமாக அறிவிக்க இரண்டாவது கோரிக்கையாகவும் மனப்பூர்வமாக நாங்கள் ஐயா முன்னாடி வைக்கிறோம். ரொம்ப நன்றி.
வரேண்ணா, அண்ணா,
கொஞ்சம்.